Assalamu Wa alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen பலாப்பழ கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். பலாப்பழம் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஏழு பலாசொலை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். முக்கால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா அச்சு வெல்லம் வெல்லம் எதுனாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சீனியோடு சேர்த்து ஒரு ஆறு ஏலக்காவை திரித்து வச்சுருக்கேன் பவுட்ரு பண்ணி. முக்கால் கப் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவு, வறுத்த மாவு தான் எடுத்திருக்கேன், இடியப்ப மாவு. வாங்க பலாச்சொலையை மிக்சியில் அரைச்சிட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இதே மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் எடுத்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்றேன். அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மெல்ட் ஆகட்டும். நம்ம சேர்த்த நாட்டு சர்க்கரை மெல்ட் ஆயிருச்சு. இது நயமான நாட்டு சர்க்கரைங்க போய் தூசுலாம் இல்லை. நம்ம அரைச்சி வச்ச பலாச்சோளையை இதில் சேர்த்துடலாம். பலாச்சோளை விழுத பலாச்சோளை விழுத நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோட எடுத்து வச்ச தேங்காய் பூவையும் சேர்த்துடலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து வச்ச சீனியும் ஏலக்காயும் சே திரிச்சதையும் சேர்த்துட்டேன். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா திரண்டு வந்ததும் நம்ம பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூர்ணம் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை ரெடி பண்ணிடலாம். மாவு குழச்சாச்சு. எனக்கு ஒன்றே கால் கப் மாதிரி தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து தண்ணி கூடவோ குறையவோ தேவைப்படலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் கொழுக்கட்டை பண்ணிடலாம். நம்ம குழச்சி வச்ச மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பிசைஞ்சுக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். கையில் தேங்காய் எண்ணெயை தொட்டுட்டு நல்ல மாவை இதே மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கிடுவோம். பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கிறேன்.
உருட்டிட்டு உள்ளங்கையை வச்சு இப்படி அழுத்திக்கிடலாம். நல்லா ரவுண்டாக வந்துடும். இப்படி ரவுண்டாக தட்டியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச பூர்ணத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து இது உள்ளே வச்சுக்கிறேன். உள்ளே வச்சுட்டு அப்படி மடிச்சிடலாம். பூர்ணத்தை உள்ளே வச்சு இதே மாதிரி பண்ணிடணும். எல்லா மாவுலையும் பூர்ணம் வச்சு இப்படி கொழுக்கட்டை பண்ணி வச்சுக்கிறலாம். எல்லா மாவுலையும் கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை நான் தட்டில் வச்சிடலாம். ஒன்று ஒன்றா வச்சுக்கிறேன். கொஞ்சம் நைஸாக தான் மாவு பிசைஞ்சிருக்கேன். அப்போ தான் கீரல் இல்லாமல் நல்லா வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி தட்டை அதில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை அதில் வச்சு மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். அவிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிருவோம். எடுத்ததும் தட்டில இருந்து எடுத்துடக்கூடாது. நல்லா ஆறுன பிறகு தான் எடுக்கணும். இதே மாவில் இதே பூரணத்தை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு புடி கொழுக்கட்டை கூட பண்ணலாம். பூரணத்தை சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டிருக்கேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இன்னொரு பிளேட்லையும் எண்ணெய் தடவிருக்கேன். இந்த புடி கொழுக்கட்டையை வச்சு அவிச்சு எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. புடி கொழுக்கட்டையும் அவிஞ்சிருச்சு. சூடு ஆறுனதும் இதையும் எடுத்துடலாம். அவிச்ச கொழுக்கட்டையை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்க. சாப்பிடவும் நல்லா Tasty ஆக இருக்கும். பலாப்பழம் வாங்கினீங்கன்னா ஒரு முறை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டு மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Assalamu Wa alaikum.